ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக பரபரப்படும் குற்றச்சாட்டுகளின் உண்மை நிலை தெரியாமல் போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் தற்போதுதான் உண்மை தெரிந்ததாகவும் போராட்டத்தில் ஈடுபட்ட கணேசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் அளித்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
ஆனால் அந்த போராட்டம் நாள்பட நாள்பட போக போக அவங்க எந்த விஷயத்தை சொல்லி முன்னெடுத்தாங்களோ அது உண்மைன்னு தெரிய வந்துருச்சு. இந்த ஸ்டெர்லைட்னால கேன்சருங்கிறது வரலை, ஸ்டெர்லைட்டுக்கும் கேன்சருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. இவங்க அந்த போராட்ட காலத்தில் அந்த மக்கள்கிட்ட போய் சொன்ன இந்த விவரங்களை எதையுமே ஸ்டெர்லைட்னால புற்றுநோய் வருது, குழந்தை பிறப்புல பாதிப்பு வருது, கர்ப்பிணி பெண்களுக்கு பாதிப்புன்னு சொன்ன எந்த விவரத்தையும் ஆதாரப்பூர்வமாக ஆவணங்களாக எந்த நீதிமன்றத்திலையும் பசுமை தீர்ப்பாயத்திலையும் சமர்ப்பிக்கலை. அப்படின்னு பொய்யான வதந்திகளை தன்னோட சுய லாபத்துக்காக, தனக்கு மேல உள்ள ஒரு நபர்களுக்காக இவங்க இந்த பொய்யான விஷயத்தை பரப்புறாங்க. இந்த ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடின அத்தனை பேர்ல நானும் ஒருத்தன். நான் முதற்கொண்டு எதுக்காக போராடுங்கிற உண்மை நிலவரம் தெரியாம தான் போராடணும். அவங்க சொன்ன மாதிரி ஐயோ புற்றுநோய் வந்துருமோ, இந்த ஸ்டெர்லைட்னால தான் புற்றுநோய் இருக்குங்கிற ஒரு பயத்தை தான் கலந்துக்கிட்டோம். நாளடைவில் தான் அந்த உண்மை தெரிய வந்துச்சு. ஸ்டெர்லைட்டுக்கும் புற்றுநோய்க்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த ஸ்டெர்லைட்டுக்காக தலைமை வைத்து போராட நபர்கள் யாரும் உண்மைக்குமே ஸ்டெர்லைட்டுக்கு மக்களுக்கு நலனுக்காக போராடல. இவங்க ஸ்பாயில் வேதாங்கிற அமைப்பு கைக்கூலியா இருந்து இந்த நிறுவனத்தை மூடுனாதான் மற்ற நாடுகள்ல தொழில் நல்லா இருக்கும், தனக்கு சேர வேண்டிய பணம் வரும், அதனால தன்னுடைய பொருளாதாரம் உயர்ந்து வருங்கிற எண்ணத்துக்காக போராடிக்காங்கன்னு பின்னாலும் தெரிய வந்துச்சு. தற்போதைய சூழ்நிலை தூத்துக்குடியில வந்து ஸ்டெர்லைட் வேண்டாம் அப்படின்னு சொல்ற மக்களை விட ஸ்டெர்லைட் வேணும், அதனால எந்த பாதிப்பும் இல்லை, தொழில் வளம் பெருகும், படித்த நிலைக்கு வேலை வாய்ப்பு பெருகும் அப்படின்னு சொல்லி ஸ்டெர்லைட் வேணும்னு சொல்ற மக்களுடைய எண்ணிக்கை தான் ஜாஸ்தி இருக்கு.